எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. வீடு கிழக்க பார்த்து அமைந்துள்ளது. கீழே ஒரு பெட்ரூமும் மேலே ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட்டுன்னு சொல்லிட்டு டூ பிஹெச்கே ஹவுஸாக இப்போ நம்ம பார்க்குற வீடு அமைந்துள்ளது. வீடை புது டைல்ஸ்லாம் போட்டு பெயிண்ட்டு கொடுத்து ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நிலத்துக்குடி பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. இது முன்னாடி ஒரு வராண்டா, அதுக்கு அடுத்து ஹாலு. ஹாலு ஓரளவு சின்னதாக தான் இருக்குது. ஹாலில் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு கப்போர்டு வசதி இருக்குது. அடுத்து இது கிச்சனு. கிச்சனு அக்னி மூலையில் வாஸ்துப்படி அமைந்துள்ளது. வீடு ஓரளவு வாஸ்துப்படியே இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதிலாம் இருக்குது. ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவும் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. பெட்ரூமில் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஐடியல் ஸ்கூல்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தொலைவுலையும், mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. இது வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷனு. அடுத்து இது வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு வச்சு கொடுத்துருவாங்க. லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூமுக்கும் தனியாக ஸ்பேஸிங் இருக்குது. இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு ரூமு. எல்லாத்தையும் சேர்த்து அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. போக்கியம் பதினோரு மாதத்துக்கு எழுதி கொடுப்பாங்க. அடுத்து பதினோரு மாதம் கழித்து ரெனோவேட் பண்ணிக்கலாம். இது ஒரு bedroom with attach toilet Indian டைப்பில் அமைந்துள்ளது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.